அதுல 27 மாவட்டங்கள் பேரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது 27 மாவட்டத்தில் எல்லாரும் ஒரு ஒரு தலைவரும் போய் எங்க மாவட்டத்து பேரை நீங்க பட்ஜெட்ல சொல்ல, அதனால எங்க மாவட்டத்துக்குள்ள முதலமைச்சர் அவர்களே நீங்க வரக்கூடாதுன்னா எவ்வளவு நியாயம் இருக்கும்? நியாயமே இல்லை. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய பெயர் எங்கே சொல்ல வேண்டுமோ சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஆளுகின்ற மாநிலத்தினுடைய பெயரே குறிப்பில்லை. உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் குறிப்பில்லை, மகாராஷ்டிரா குறிப்பில்லை, ஐயாவுனுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய தெலங்கானா. அதனால எல்லாரும் கூட இங்க இருக்கிறோம். மாநிலத்துக்கு என்ன வருமோ அது கண்டிப்பா வந்திருக்கு. அதுக்கப்புறம் பினான்ஸ் செக்ரட்டரி இன்டர்வியூ கொடுக்குறாங்க. சோமநாதன் ஐயா தமிழகத்தை சார்ந்தவர், நம்ம ஊருக்காரர், ஐஏஎஸ் அதிகாரி. சோமநாதன் ஐயா சொல்றாங்க, எங்களுக்கும் மாநிலத்தினுடைய பினான்ஸ் செக்ரட்டரிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு கான்ஸ்டிடியூஷன் படி. ஸோ டெவல்யூஷன் ஆஃப் பணம் என்ன போகணும் கரெக்டாக கொடுத்துட்றோம். ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க கரெக்டாக பிரிச்சு கொடுத்துட்றோம். நாங்கள் கொடுத்துருக்கிற ப்ராமிஸை கொடுத்துட்றோம். இது வரைக்கும் மாநிலத்தினுடைய எந்த நிதித்துறை செயலாளரும் பிரச்சனையே பண்ணல. நல்லா நீங்க நல்லா பாருங்க, பிரச்சனை பண்றது பொலிட்டிஷியன்ஸ். சோமநாதன் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி என்டிடிவிக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளரும் நாங்களும் தொடர்ந்து இணக்கத்தில் இருக்கோம். எங்களுக்குள்ள அந்த டெவல்யூஷன்ல எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழகத்திற்கு நியாயமா என்ன வந்து சேருமோ வந்து சேருது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிதித்துறை செயலாளரோ அதுக்கே மகாராஷ்டிரா நிதித்துறை செயலாளரோ பிரச்சனை பண்ணல. அவர் அரசியல் பேசல, இருந்தாலும் அந்த கருத்துல முக்கியமான கருத்து. இது அரசியல் பேசுவதற்காக வேண்டுமென்றே பொய்ய சொல்றாங்க. அதையும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோடிட்டு காட்டினாங்க. மூன்றாவது நம்முடைய அமைச்சர் மிக முக்கியமா சொன்னது, இன்னைக்கு தமிழகத்திற்கு இதுவரை வந்ததை சொல்லியிருக்கிறாங்க. 10 ஆண்டுகளா வந்தே பாரத் 6 ட்ரெயினாக இருக்கட்டும், 77 ரயில்வே ஸ்டேஷனை வந்து நம்ம புதுமைப்படுத்திட்டு இருக்கோம் அதாக இருக்கட்டும், இது போன்ற பல திட்டங்கள் ஆரம்பித்து சாகர்மாலா பரியோஜனா அந்த ஸ்கீம்ல குறிப்பா நம்முடைய உள்கட்டமைப்புக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், எதை வைத்து பார்த்தாலும் கூட தமிழகம் புறக்கணிக்கப்படவில்லை. இன்ஃபேக்ட் தமிழகத்திற்கு அதிகமாக கொடுத்திருக்கோம். Jitendra Singh ji sir did a press conference in Chennai today. Sir was telling Tamil Nadu got more than Kashmir. Should I do a protest in Chennai today? So I will not do a protest. தமிழகத்திற்கு எவ்வளவு வந்திருக்குமோ வந்திருக்கு. காஷ்மீருக்கு, அவர் காஷ்மீர் மாநிலத்தை சார்ந்த எம்பி, காஷ்மீர்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, எங்க ஊருக்கு எவ்வளவு வந்திருக்குமோ வந்திருக்கு, உங்க ஊருக்கு எவ்வளவு வந்திருக்கோ வந்திருக்கு. ஆனால் பத்திரிகை நண்பர் மூலமாக எதற்காக மத்திய அமைச்சரே வந்து கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்கன்னா அந்த பொய்யை எல்லாம் முறியடிப்பதற்காக. எல்லா கேபினெட் மந்திரிகளும், நாமளா நாங்க பிரஸ் மீட் கொடுக்கறது வேற, என்ன கேபினெட் மந்திரிகளே ஒரு ஒரு ஊரா வர்றாங்க. கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க மூத்த அமைச்சர் ஜிதேந்திர சிங்ஜி, அங்க சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு முருகன்ஜி விஜயவாடாவில் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் நம்முடைய பொறுப்பு மிகுந்த அமைச்சர்களே நேரடியா போய் பேசுறாங்க. அதனால் எங்களுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு, மத்திய அரசினுடைய ப்ராஜெக்ட்னாவே அது இரண்டாம் தரமா நீங்க பாக்குறதுனாலதான் எங்களுக்கும் கெட்ட பேர் வருது, ப்ராஜெக்ட் டிலேவும் நடக்குது, மக்களும் சில இடத்துல கோவப்படுறாங்க. அதை மாநில அரசு அந்த போக்கை மாற்றி வேகப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.